சிக்கன் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ வந்து சிக்கன் கட்லெட் தாங்க செய்ய போகிறேன். சிக்கன் கட்லெட் செய்கிறதுக்கு நல்லா வந்து போன்லெஸ் சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கடாயில் நல்லா வந்து நம்ம வதக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இது இந்த சிக்கனோட தே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி, தண்ணி வந்து நான் ஊற்றலைங்க. சிக்கன்லேயே நார்மலாக தண்ணி வரும். அதனால் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மூணு பொருளையும் வந்து நம்ம நல்லா வந்து வதக்குவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன், மஞ்சத்தூள், உப்பு, இதை மூணையும் நாம் வந்து நல்லா வந்து வதக்க போகிறோம். நல்லா சுண்டி வர அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் அரைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா கட்லெட் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா அதிலே விடுது. மஞ்சத்தூள் உப்பு வந்து நல்லா கலந்து எந்த கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தாலே நம்ம நமக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பூ எடுத்திருக்கேன் ஒரு கப்பு. அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, பூண்டு கொஞ்சம் நான் அரைச்சிருக்கேன். மஞ்சத்தூள் ஏற்கனவே நான் சேர்த்துட்டேன். இப்போ இந்த மசாலா எல்லாமே வந்து ஒன்று சேர்த்து நம்ம வந்து நல்லா க மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேங்காவை தனியாக அரைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை தனியாக அரைக்கணும். தேவையான அளவு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து இப்போது சிக்கன்லேருந்து தண்ணி இல்லாமல் வந்து சுண்டை வதக்கி சிக்கன் ரெடி பண்ணிட்டேன். இப்போது தே பொட்டுக்கடலையும் நான் அரைக்க போகிறேன். பொட்டுக்கடலை தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பூவையும் நான் வந்து தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு தேவையான அளவு நம்ம மட்டும் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ சிக்கனையும் வந்து நல்லா அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா மசாலாவும் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த சிக்கனோட இந்த மசாலா எல்லாமே வந்து நம்ம தேவையான அளவு தேங்காவையும் பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம் நம்ம. இப்போது ஃபஸ்ட்டு நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணுறேன். தேங்காய் வந்து தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலையும் வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த சிக்கன் வந்து கட்லெட் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான். அப்போ இந்த மசாலா இது எல்லாமே வந்து நம்ம த எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இந்த பாருங்கள் எப்படி வந்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்களும் வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் விட்டு இது பண்ணிங்கன்னா கூட நல்லா இருக்கும். அப்போ தான் மாவோட பதம் வந்து நல்லா வந்து கொஞ்சம் உங்களுக்கு சாஃப்ட்னஸும் கிடைக்கும். இந்த மாதிரி அரைச்சி நம்ம எல்லா மசாலாவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து கட்லெட் அடுத்தது ரெடி ஆகிடுச்சு. இப்போது இந்த மாவை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் வந்து தட்டி எடுத்துருக்கேன் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக. நான் வந்து தோசைக்கல்லில் தான் வந்து செய்ய போகிறேன். தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டுட்டு சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி பொறி பொறியாக வருது பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா தான் அது வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுப்பை எப்பயுமே எது சம செய்யும் போதும் வந்து ஸ்லிம்மில் வச்சு செய்வோம். சிம்மில் வச்சு செஞ்சால் தான் வந்து உள்ளேயும் நல்லா வேகும், உங்களுக்கு வெளியிலையும் நல்லா வேகும். இல்லை அப்படின்னா வெளியில் மட்டும்தான் கலர் நல்லா சேஞ்சஸ் ஆகிருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா மாவு மாவாக அப்படியே இருக்கும். அதுக்காக தான் நான் எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லியிருப்பேன், அடுப்பை வந்து சிம்மில் வச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயுமே வந்து நீங்கள் அடுப்பில் சிம்மை சிம்மில் வச்சு செஞ்சீங்க அப்படின்னாக்கா கட்லெட் வந்து உள்ளேயும் வெந்திருக்கும், வெளியிலையும் கலர்ஸ் பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது. இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக யம்மியான கட்லெட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும்.
உங்களுக்கே பார்த்தாக்க தெரியும், எண்ணெயில் வந்து எந்த மசாலாவும் பிரிஞ்சு வந்திருக்காது. அதே அளவுக்கு நம்ம ஒவ்வொருத்தரையும் நம்ம செய்யும் போது ஒ செஞ்சுக்கிட்டோம் செஞ்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கே வந்து பதம் தெரிஞ்சிடும். இந்த மாவுக்கு இந்த அளவு வந்து நம்ம இந்த பொருட்கள் எல்லாமே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். நான் பூண்டெல்லாம் எதுக்கு சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டை மட்டும் அரைச்சி சேர்த்துருப்பேன். ஏன்னா வந்து எண்ணெயில் வந்து மசாலா வந்து பிரியாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். பொட்டுக்கடலை எதுக்கு அரைச்சி போட்டோன்னா அந்த சிக்கனோட அந்த மசாலா எல்லாம் ஆட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொட்டுக்கடலையும் அரைச்சி சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக போட்டோம். நமக்கு இப்போது எம்மியான வந்து கட்லெட் வந்து கிடச்சிருச்சு. நீங்களும் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.